என் செல்ல குழந்தையே, சட்டென இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு பேரதிர்ஷ்டத்தை கண்முன் காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இன்று அதிசக்தி வாய்ந்த கோகுலாஷ்டமி, கிருத்திகை நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி நாளில் என்று எத்தனையோ நல்ல விஷயங்கள் உனக்கு இருந்தாலும் இன்றைய தேதியை சற்று உற்று நோக்கிப்பார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேவதை எண்களை என் பிள்ளை கவனத்தில் கொள்ள வேண்டிய நாள். இருபத்தி ஆறினுடைய கூட்டுத்தொகையானது எட்டு. மாதம் எட்டாவது மாதம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய கூட்டுத்தொகை, அதாவது இரண்டு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு என்று நீ கூட்டும் பொழுது அதனினுடைய கூட்டுத்தொகையானது எட்டு. அதாவது ஒரு தேதி, ஒரு மாதம், ஒரு வருடம், இதை மூன்றினுடைய கூட்டுத்தொகை ஒரே நேரத்தில் ஒரே எண்களாக வரும் பொழுது அதை நீ அதிர்ஷ்ட எண்ணாகத்தான் காண வேண்டும். அந்த வகையில் இன்று எட்டு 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 என்கின்ற அதிர்ஷ்ட எண் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. இந்த நாளில் இந்த எண்ணை நீ எங்காவது கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அதிர்ஷ்டத்தை நீ கண்டுவிடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாக வாழ்க்கையில் சில விஷயங்கள் சட்டென்று நடந்து விடாது. சில நேரங்களில் எதிர்பார்க்காத சமயத்தில் சட்டென்று அது நடந்துவிடும். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் நடக்க காத்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுது யாருக்கு என்ன நடக்கும் என்று சொல்லிவிட முடியாத நேரத்தில் உனக்கு இது இப்படித்தான் நடக்கப் போகின்றது என்று உணர்த்தும் என்றால் அந்த எண்ணை என் பிள்ளை நீ காணாமல் இருக்க முடியுமா? என் தங்கமே, மாற்றங்கள் வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். அந்த மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்தாயானால் அது நல்ல மாற்றமாக மாறும். அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி நீ இருந்தால் சட்டென்று அது உன் வாழ்க்கையில் சறுக்கலை ஏற்படுத்திவிடும். இதுதான் உண்மையும் கூட. அந்த வரிசையில் இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிசயத்தை கொடுக்கக்கூடிய நாள். தேவதை எண்கள், அதாவது இந்த பிரபஞ்ச சக்தி உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறது என்பதனை இந்த தேவதை எண்கள் உன் வாழ்க்கையில் உணர்த்தி காட்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயம்தான் இன்று உனக்கு நீ வாழ்க்கையில் இத்தனை காலமும் கஷ்டப்பட்ட விஷயங்களும் சரி, எதுவெல்லாம் உனக்கு கிடைக்கும் கிடைக்காது என்று நீ யோசித்த விஷயங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் அது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் இப்பொழுது கூடி வந்திருக்கின்றது என்பதனை உணர்த்துகின்றது. அதே நேரத்தில் நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் சரியானதுதான், இனிமேல் நீ இதை விட்டுவிடக்கூடாது என்பதனையும் அது உனக்கு உணர்த்தும். அதே நேரத்தில் நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்பதனையும் இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் உனக்கு உணர்த்தும். இப்பேற்பட்ட பேரதிர்ஷ்ட எண்ணை எதேச்சையாக கண்டுவிட்டால் அதை விட வெற்றி உனக்கு வாழ்க்கையில் வேறெதுவும் கிடையாது. என் பிள்ளையே, இல்லை அம்மா, இந்த எண்ணை நான் இன்று காணவே இல்லை என்று நீ சொல்வாயானால் நான் உனக்கு காண்பித்திருக்கின்றேன் அல்லவா? அம்மா உனக்கு அந்த அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொண்டு வருவதற்காகத்தானே நானே இந்த எண்ணை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இன்று உன்னுடைய பூஜை அறையில் ஒரு தட்டு நிறைய திருநீறு பரப்பி அதன் மீது எட்டு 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 என்று நீ எழுதி வை. நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் மட்டுமல்ல, உன்னுடைய மனதிற்குள்ளும் நேர்மறையான ஆற்றல்கள் வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு உணர்த்தப் போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனி என்ன நடக்கப் போகின்றது, உன் வாழ்க்கை என்னவாகப் போகின்றது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தப் போகின்றது. நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை கண் முன்னே கண்டு இனி இந்த வாழ்க்கை தரவிருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் தெளிவாக உணர வேண்டும். எதுவுமே வேண்டாம், இந்த எண்ணை கண்டால் போதும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இந்த பிரபஞ்ச சக்தியானது உனக்கு நடக்கவிருப்பதை உன் முன்னால் காண்பிப்பதற்காகத்தான் இது போன்ற வகையில் உன்னை நெருங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல திருப்பங்களுக்கு இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கை உன் கைகளில் நல்லபடியாக மாற வேண்டும். ஏகப்பட்ட திருப்பங்களை சந்தித்து விட்டாயல்லவா? உனக்கான மன நிறைவையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராகி விட்டாய். எல்லா நேரத்திலும் இவையெல்லாம் இப்படியே தொடர்ந்து இருக்கும் என்று எண்ணாமல், எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்று நினைக்காமல், சட்டென்று இது போன்ற அதிசயம் நடக்கும் பொழுது அதை முழுமையாக அனுபவித்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும்.
வராகியின் அன்பு உன்னிடத்தில் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். அம்மா ஓடோடி வந்தல்லவா என் பிள்ளைக்கு இந்த எண்ணை இன்று காண்பித்திருக்கின்றேன். எங்கும் காணவில்லை என்று என் பிள்ளை பதறிவிடக்கூடாதே. என் கண்ணுக்கு தெரியவில்லை என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு விடக்கூடாதே. அம்மா இந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்காமல் விட்டு விட்டாயே என்று நீ என்னிடத்தில் சொல்லிவிட முடியாதல்லவா? எனக்கு ஒரு விஷயம் தெரிந்துவிட்டது என்றால் அது என் பிள்ளைக்கு மனநிறைவை தந்துவிட வேண்டும். நான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாட்களில் அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் உன் முன்னால் தெரியும் பொழுது அதை சட்டென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தொட்டுவிட்டால் இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம். வெளியில் செல்கின்றாய், ஏதோ ஒரு இடத்தில் இந்த எண்ணை காண்கின்றாய். ஏதாவது ஒரு வகையில் அது உன் கண்களில் படலாம். ஒரு வண்டியின் பின்னால் எழுதியிருக்கலாம் அல்லது ஒரு கடையின் வாசகத்தில் எழுதியிருக்கலாம். ஏதேனும் ஓரிடத்தில் சட்டென்று இதை நீ கண்டுவிடலாம். அப்படி நீ கண்டுவிட்டால் தாய் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நினைவில் இருக்கட்டும். உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்கின்றேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்கும். உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன்னை தேடி வரும். இன்று உன்னுடையதாக எதுவெல்லாம் இல்லை என்று நினைத்து வருந்தினாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வரும். அப்பொழுது அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக தொடர்ந்து பெற்றுக்கொள்வாய். யாராலும் உன்னை அவ்வளவு எளிதில் அசைத்துவிட முடியாது. யார் உன்னை என்ன செய்ய நினைத்தாலும் அதுவெல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கிருக்கின்ற சந்தோஷம், உனக்கிருக்கின்ற நன்மையெல்லாம் மீண்டும் அப்படியே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை விட்டு அப்படியே நீங்கிவிடும். புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்து விடுவாய். என் குழந்தை, முதலில் உன் மனதிற்குள் நம்பிக்கை வரும். இந்த எண்ணை கண்டுவிட்டோம், நமக்கு இனி வெற்றிதான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரும். இந்த நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த நம்பிக்கை என் பிள்ளையை நிச்சயமாக மனமகிழ்ச்சியில் ஆழ்த்த வைக்கும். இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொன்றும் என் குழந்தைக்கு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் கொடுத்து நீ இங்கே பிறந்ததற்கான பலனை உன் கைகளில் கொடுக்கும். இத்தனை காலமும் போராடி விட்டாய். அந்த போராட்டத்திற்கு பலன் என்று தெரியாமல், என்ன என்று தெரியாமல் போராடி கொண்டிருக்கின்றாய். நான் சொல்கின்றேன், உன்னுடைய போராட்டத்திற்கான பலன் உனக்கான வெற்றி. உன்னுடைய போராட்டத்திற்கான பலன் என் குழந்தைக்கான சந்தோஷம். என் குழந்தை நினைத்த அத்தனையும் என் பிள்ளையின் கைகளில் கிடைக்கும் தருணம். இந்த வராகி சொன்ன இந்த எண் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிவிடும். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன் உனக்கான சந்தோஷங்களை மீட்டு உன் கைகளில் கொடுக்க. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.